வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
உடுமலை தொழில் வர்த்தக சபை சார்பில் அதன் தலைவர் அருண் கார்த்திக் தலைமையில் ஜிஎஸ்டி குறித்த ஆலோசனை மற்றும் கருத்தரங்கு நடைபெற்றது. உடுமலை, பொள்ளாச்சி, பழனி பகுதிகளில் ஜவுளி மற்றும் தென்னை நார் உற்பத்தி மற்றும் தொழில் வளர்ச்சி குறித்து தொழில் வர்த்தக சபை செயலாளர் கந்தசாமி விளக்கினார். சிறப்பு விருந்தினராக திருப்பூர் ஜிஎஸ்டி மாநில வரி துணை கமிஷனர் நாகராஜி கலந்து கொண்டார். வணிகர்கள் மற்றும் நிறுவனங்களின் சந்தேகங்களுக்கு பதிலளித்தார்.
எங்களுடைய பிரச்சனை என்னன்னாக்க, உடுமலைப்பேட்டில் எங்களுக்கு வந்து மோர் தென் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் வந்து நான் ஃபைலபிள் ரைஸ் இருக்கு. போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுனால நாங்கள் அரிதாக தான் பண்ண முடிஞ்சுது. அந்த ஆள் வந்து வேற கோர்ஸ் காட்டணும். இது வந்து மிகப்பெரிய சேலஞ்ச் எங்களுக்கு. மேலே இருந்து எங்களுக்கு வந்து ப்ரெஷர் வந்துட்டே இருக்கும். நூறு கோடி வச்சுருக்கீங்க, ஒரு பைசா கலெக்ட் பண்ணல, என்ன ஆஃபீஸில் தூங்கிட்டீங்களா, இல்லை கொல்யூஷன் வித் ட்ரேடர்ஸா, இந்த மாதிரி தேவையில்லாத கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். So we are under tremendous pressure and in turn we are passing that pressure to local officer. So வந்து அதனால தான் வந்து we are restricting the registration. ஏதாவது டவுட்ஃபுல் கேஸ்னாக்க கொடுக்க மாட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுன்ற மேண்டேட்டரி இருக்கவங்க மட்டும் பண்ண போதும். எக்ஸாம்பிள் கோர்ஸ் பண்ணுறவங்க பேங்க்ல வந்து லோனுக்காக வந்து அவங்க பேங்க்ல ஜிஎஸ்டி கேட்குறாங்கன்றதுக்காக நிறைய பேர் வந்துருக்காங்க. அது ஒரு மே பெரிய சேலஞ்ச். இப்போ ஜிஎஸ்டி வந்த பிறகு ரிட்டர்ன் காலம் வந்து ரொம்ப எலாபரேட்டாக இருக்குது. எல்லா பிஸ்னஸ் ஆக்டிவிட்டி கேப்சர் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ வந்து நம்ம என்ன பிஸ்னஸ் பண்ணுறோமோ அதை அந்த உரிய காலத்தில் ஃபில் பண்ணும்போது உங்களுக்கு பின்னாடி எந்த நோட்டீஸும் வராது. ப்ராப்பராக நீங்கள் டேலி பண்ணி கரெக்டான இன்ஃபர்மேஷன் நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்க, பெரும்பாலும் இப்போ நோட்டீஸ் வர்றது எல்லாமே ஏஐ பேஸ் பண்ணி ஜென்ரேட் பண்ணுறாங்க. We are having tie-up with I I T Hyderabad.
Kovai கயிறு மற்றும் தென்னை நார் பொருட்கள் உற்பத்தி சங்க தலைவர் பாலசுப்ரமணியம், உடுமலை வியாபாரிகள் சங்க தலைவர் பால நாகமாணிக்கம், வரி ஆலோசகர் சரவணன், கட்டுமானர்கள் சங்க தலைவர் பாலமுருகன் உள்ளிட்டோர் ஜிஎஸ்டி வரி நடைமுறைகள், அவற்றில் உள்ள சிக்கல்கள் குறித்து பேசினர். நிகழ்ச்சியில் பொள்ளாச்சி துணை கமிஷனர் ஜெசிமா பர்வீன், உதவி கமிஷனர்கள் Raja, Mohammed Ashiq, Udumalai chamber of commerce துணைத் தலைவர் வெங்கடேஷ், ஒருங்கிணைப்பாளர்கள் நாககுமார், இணை செயலாளர் ராஜேந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மதுரை பழங்காநத்தம் ரவுண்டானா அருகில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் ஒன்பது அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி சங்க தலைவர் பெருமாள் தலைமையில் தர்ணா நடைபெற்றது. உற்பத்தி செலவுகள் அதிகரித்து வரும் நிலையில் விளைபொருட்களுக்கு கூடுதல் விலை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டது. பதினான்கு லட்சம் கோடி விவசாய கடன் தள்ளுபடி, மின் திருத்த மசோதாக்களை திரும்பப் பெறுதல், விதை சட்டம் ரத்து உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர்.
நடத்துகின்ற போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு
அவங்க பேஜ் ஆக்சஸ் ஆகல.
மின்சார சட்டத்தை
மின்சார சட்டத்தை
திரும்ப பெறு, திரும்ப பெறு
திரும்ப பெறு, திரும்ப பெறு
என்று சொல்லி போராட்டம்.
என்று சொல்லி போராட்டம்.
பேரிடர் கால பயிர் காப்பீடு தொகையை உடனே வழங்க வேண்டும். விக்சித் பாரத் திட்டத்தின் கீழ் நூற்று இருபத்தி ஐந்து நாள் வேலையை உறுதி செய்ய வேண்டும். காட்டு பன்றிகளை வனவிலங்கு பட்டியலில் நீக்க வேண்டும். அலங்காநல்லூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலையை திறக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா உடல்நலக் குறைவினால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் விரைவில் குணமடைய பாஜகவினர் பல்வேறு சிறப்பு வழிபாடு நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மேட்டுப்பாளையத்தில் பிரசித்தி பெற்ற வன பத்ரகாளியம்மன் கோவிலில் சிறப்பு அபிஷேக பூஜை நடைபெற்றது. ஏற்பாடுகளை பாஜக மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் செய்தனர். மேலும் முன்னாள் மாவட்ட தலைவர் சங்கீதா மற்றும் செயலாளர் கோபாலகிருஷ்ணன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் வழிபாட்டில் பங்கேற்றனர். ஹெச் ராஜா விரைவில் குணமடைந்து வீடு திரும்ப கழக நிர்வாகிகள் மனமுருகி அம்மனை வேண்டினர்.